கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் வாசகர்கள் அனைவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துக்கள். சிறப்பு வெள்ளிக்கிழமைக்குரிய ஜெபம். ஒரு வாரத்தை முடித்து ஒரு புதிய வாரத்திற்குள் கடந்து வருவதற்கு ஆண்டவர் என கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை துதிக்க போற்ற இந்த நாளில் நமக்கு ஒரு வெள்ளிக்கிழமையை கொடுத்த மகா பெரிய கிருபைக்காய் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அவர் நமக்காக உயர்த்தப்பட்டவராக, கல்வாரியில் அடிக்கப்பட்டவராக, அடக்கம் பண்ணப்பட்டவராக, மூன்றாம் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை நமக்கு கொடுத்ததற்காக, ரட்சிப்பின் மீட்பை அதன் மூலம் நமக்கு அருள் செய்ததற்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே ஆவியானவருடைய ஊந்துதலின் பேரில் இந்த நாட்களில் நமது இராணுவத்தில் இருக்கிறவர்களுக்காக, அடுத்தபடியாக காவல்துறையில் இருக்கிறவர்களுக்காக நாம் விசேஷமாய் இந்த வெள்ளிக்கிழமை பிரார்த்தனையை ஏறெடுக்க போகிறோம். இராணுவத்தில் பணிபுரிகிற அருமையான இராணுவ வீரர்களுக்காக, இராணுவ தலைவர்களுக்காக, முப்படை தளபதிகளுக்காக நாம் செபிக்க போகிறோம். அதோடு காவல்துறை, அதாவது இந்த நாளிலே விசேஷமாய் இராணுவத்துறையும் காவல்துறையும் மிக முக்கியமானது. எனவே இவர்கள் நாட்டில் பல விதங்களில் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு ஆக்கப்பூர்வமான பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை இந்த நாளில் நினைவு கூர்ந்து நாம் அவர்களுக்காக ஒரு விசேஷித்த ஜெபத்தை ஏறெடுப்பது அவசியமாய் இருக்கிறது. காவல் புரிகிறவர்கள், விசேஷமாய் இன்ஸ்பெக்டர், போலீஸ், மற்ற பாதுகாவலர்கள், இவர்கள் யாவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. எனவே நமது நாட்டை எல்லைகளிலே பாதுகாப்போடு நம் நாட்டை பாதுகாக்கிற இராணுவ வீரருடைய குடும்பங்களுக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக, அவருடைய தேவைகளுக்காக விசேஷமாய் அவர்கள் மழையிலும் குளிரிலும் வெயிலையும் தங்கள் பாராது என்று சொல்லி அவர்கள் நாட்டை காக்கிற வீரர்களாய் இருப்பதற்காக கடற்படை, த தரைப்படை, விமானப்படை, இப்படி பல துறைகளிலே இருக்கிற ஒவ்வொருவருக்காக, காவல்துறையில இருக்கிற ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த போன்ற உயர் பதவியில் இருக்கிற குடும்பங்களுக்காக, அவர்கள் ஆற்றுகின்ற நாட்டின் சிறப்பான பணிகளுக்காக நாம் இப்போது கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். நாம் யாவரும் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியின் வெள்ளிக்கிழமைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, விசேஷமாய் இராணுவ வீரர்களுக்காக நாட்டை பாதுகாக்கிற, எல்லைகளை பாதுகாத்து கொண்டிருக்கிற இராணுவ வீரர்களுக்காக, விமானப்படை தளத்திலே பணி செய்கிற வீரர்களுக்காக, கப்பல் அதாவது வான்வழியாய், அதோடு மாத்திரமல்ல தரை வழியாய், அதோடு மாத்திரமல்ல கப்பல் போக்குவரத்தின் மூலமாக கடல் மார்க்கமாய் ஆண்டவரே நாட்டை காக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவரையும் உமது காயப்பட்ட கரத்தை தொட்டு நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். மழை, குளிர், வெயில் என்று பாராது நாட்டிற்காக கடின உழைப்பை செய்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். விசேஷமாய் தமிழ்நாட்டில் பணிபுரிகிற ஐஏஎஸ், ஐபிஎஸ்க்காக, காவல்துறைக்காக, காவல்துறை தலைமை ஆணையருக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்கள் இந்த தமிழ்நாட்டிலே அநேக கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து நாட்டை பாதுகாப்பாய் வைப்பதற்கு நீர் கொடுத்த நல்லதொரு பாக்கியத்திற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அவருடைய குடும்பங்களுக்காக, அவருடைய தேவைகளுக்காக, அவருடைய பணிகளுக்காக, அவரை நடத்துகின்ற அரசுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் தாமே இந்த இராணுவத்தில் பணிபுரிகிறோம், காவல்துறையிலே பணிபுரிகிற ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது காயப்பட்ட கரத்தை அவர்கள் மீது வைத்து நீர் அவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த இடையூறுகளும் இராதபடி அவர்களை கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் பேரில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் ஆண்டவரே காவல்துறையோடும் இராணுவத்துறையோடும் நீ காத்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் மூலம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். இராணுவ வீரர்களுக்கு சிரம் தாழ்த்தி என்னுடைய வாழ்த்துதலையும் காவல்துறைக்கு என் சிரம் தாழ்த்தி வாழ்த்துதலையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்தீடும் சுத்த ஜோதியே, அரூபியே யோவேளையில் ஆடியார் நெஞ்சம் வாரிரோ. அரூபியே யோவேளையில் ஆடியார் நெஞ்சம் வாரிரோ.